அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு வாடகைக்கு கொடுக்குறாங்க. தனி வீடு, தெற்க பார்த்த வீடு. இது முன்னாடி ஓரளவு ஸ்பேசியஸான வரண்டா, டூ வீலர்லாம் நிப்பாட்டுறதுக்கு போதுமான அளவு வரண்டா இருக்குது. அடுத்து இது ஹாலு. ஹால் ஓரளவு ஸ்பேசியஸாகவே இருக்குது. திங்ஸ்லாம் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதியெலாம் அமைந்துள்ளது. ஹால்லேயே கிழக்க பார்த்து சின்னதாக பூஜை ரூமுக்கும் வுட் ஒர்க்கில் செஞ்சுருக்காங்க. அடுத்து இது ஒரு பெட்ரூமு. தனி வீடு. வாடகை வந்துட்டு 8,000 ரூபாயும் அட்வான்ஸு 60,000 ரூபா சொல்கிறாங்க. 2 BHK house தான். இந்த பெட்ரூம்லேயும் போதுமான அளவு திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு லாஃப்ட்டு, கபோர்டு வசதியெலாம் அமைந்துள்ளது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai டவுனில் திருவள்ளுவர் நகர்னு சொல்லுவாங்க. அந்த நகரில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. அடுத்து இது கிச்சனு. வீடு வாஸ்துபடியே அமைந்துள்ளது. கிச்சன் வந்துட்டு வாஸ்துபடி அக்னி மூலையில் வரணும். அப்படி இல்லைன்னா ஆல்டர்னேட்டிவாக வாயு மூலையில் வரலாம். இப்போ நம்ம பார்க்குற வீட்டில் வாயு மூலையில் வருது. தெற்க பார்த்த வீட்டுக்கு வாயு மூலையில் கிச்சன் வரணும். வாஸ்துபடி அமைந்துள்ளது கிச்சனு. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இது வாஷிங் மிஷின் வச்சுக்கிறதுக்கு ப்ரொவிஷன் இருக்குது. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு மேலே லாஃப்ட் வசதிலாம் இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அடுத்து இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமில் அட்டாச்சாக பாத்ரூம் இருக்குது. வீட்லேயே டாய்லெட்டு வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டாக இருக்குது. மேலே காமனாக இந்தியன் டைப்லேயும் டாய்லெட் அமைந்துள்ளது. அதேமாரி இடம் வாங்குறது விற்கிறது ஏதாச்சும் சந்தேகம் இருந்தாலும் நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. இது வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட்டு ஹை சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வாட்டர் ஹீட்டருக்கெலாம் ப்ரொவிஷன் இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.